இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பந்த் போராட்டம், வியாபாரிகள் மக்களிடம் ஆதரவு திரட்டிய திமுக. பந்த் போராட்டத்தால் மக்கள் பாதிப்பு, இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களை கைது செய்ய அதிமுக வலியுறுத்தல். தமிழகத்தை சேர்ந்த பிரபல பைக் திருடன் கைது, 6 லட்சம் மதிப்பிலான வாகனங்கள் பறிமுதல். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட தமிழக திருடனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் இருசக்கர வாகனங்கள் திருடு போகும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் இரவு நேரங்களில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ரெயின்போ நகர் 45 அடி சாலையில் பெரிய கடை போலீசார் நள்ளிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை மடக்கி பிடித்து விசாரணை செய்தபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் அவர் சிதம்பரம் அம்பலத்தடி குப்பம் பகுதியைச் சேர்ந்த கேப்டன் பிரபாகரன் என்பதும், மேலும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு வாகனம் என்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து நடத்தப்பட்ட தீவிர விசாரணையில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் கேப்டன் பிரபாகரன் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான 7 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து நாளை இந்திய கூட்டணி சார்பில் நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்க கோரி கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஆதரவு திரட்டினர். புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டம் மற்றும் மின்துறை தனியார் மயத்தை கைவிட வலியுறுத்தி நாளை திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நாளை நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டும் வகையில் திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுகவினர் அண்ணா சாலை, காமராஜர் சாலை, மறைமலை அடிகள் சாலை, நேரு வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள வணிக நிறுவனங்கள், பொதுமக்கள் மற்றும் ஆட்டோ டெம்போ ஓட்டுநர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஆதரவு திரட்டினர். மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நாளை நடைபெறவுள்ள பந்த் போராட்டம் சட்ட விரோதமானது என்றும் மக்களின் அன்றாட சகஜ வாழ்க்கை பாதிக்கப்படுவதை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களை கைது செய்ய வேண்டும் என அதிமுக சார்பில் காவல்துறையினரிடம் மனு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் சமீபத்தில் உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி இந்திய கூட்டணி சார்பில் நாளை மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடத்தப்பட உள்ளது. மேலும் பந்த் போராட்டத்திற்கு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் இந்திய கூட்டணி கட்சியினர் ஆதரவு திரட்டி வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யாவை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அதில் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி நாளை பந்த் போராட்டம் நடத்தப்படுவதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ளன. அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் பந்த் போராட்டம் சட்ட விரோதமானது. மக்களின் அன்றாட சகஜ வாழ்க்கை பாதிக்கப்படுவதை கருத்தில் கொண்டு 170 சட்டத்தின் கீழ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்திய கூட்டணி கட்சியினரை முன்னெச்சரிக்கையாக கைது செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது.
உண்மையிலேயே இந்த புதுச்சேரி மாநில மக்கள் மீது இந்த ஆளக்கூடிய அரசுக்கு அக்கறை இருக்குமேயானால் இந்த நிமிடத்திலிருந்து பிரிவென்ட் அரெஸ்ட்டை உடனடியாக செய்ய வேண்டும். பந்த் அறிவித்த காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரையும் 170 BNSSS இந்த வந்து சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யணும்.
தூய்மையே சேவை இருவார நலப்பணியையொட்டி பொதுமக்களிடையே தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை மற்றும் நகராட்சிகளின் சார்பில் தூய்மையே சேவை இருவார நலப்பணி கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று தொடங்கி இருவார காலத்திற்கு நகரம் முழுவதும் பல்வேறு தூய்மை பணிகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளன. இதன் தொடக்க விழா புதுச்சேரி கடற்கரை சாலையில் இன்று நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி நிகழ்ச்சியினை கொடியசைத்து தொடங்கி வைத்து தூய்மையே சேவை உறுதிமொழியினை முன்மொழிய அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நாடு தழுவிய 1 மணி நேர தூய்மை பணியினை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் தூய்மையே சேவை இருவார நலப்பணியையொட்டி பொதுமக்களிடையே தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமைச் செயலர் சரத் சௌகான் உட்பட அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர், நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர், சமூக அமைப்பினர், திருநங்கையர், தூய்மை பணியாளர்கள், நகராட்சி பணியாளர்கள், தன்னார்வலர்கள் பலர் இந்த தூய்மை பணியில் கலந்து கொண்டனர். 2 குடியுரிமையுடன் விண்ணப்பித்த 8 மாணவர்களை தரவரிசை பட்டியலில் இருந்து சென்டாக் நீக்கியுள்ளது. சென்டாக் MBBS கலந்தாய்வில் பிற மாநில மாணவர்கள் இரட்டை குடியுரிமையுடன் புதுச்சேரி மாணவர்களின் மருத்துவ இடங்களை அபகரிக்க ஒவ்வொரு ஆண்டும் முயற்சி செய்து வருகின்றனர். இதற்காக போலி சான்றிதழ்களையும் சமர்ப்பிக்கின்றனர். இந்த ஆண்டும் இரட்டை குடியுரிமை பிரச்சினை வெடித்தது. அதைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை சென்டாக் மாணவர்களின் சான்றிதழ்களை ஆய்வு செய்து வந்தது. இதில் 8 மாணவர்கள் போலி சான்றிதழ்களுடன், அதாவது இரட்டை குடியுரிமையுடன் புதுச்சேரியிலும் விண்ணப்பித்துள்ளது அம்பலமானது. இம்மாணவர்களை தரவரிசை பட்டியலில் இருந்து நீக்க சுகாதாரத்துறை சென்டாக்கிற்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியுள்ளது. இந்த பரிந்துரையை ஏற்ற சென்டாக் தற்போது தமிழகத்திலிருந்து விண்ணப்பித்த 4 மாணவர்கள், கேரளாவில் இருந்து விண்ணப்பித்த 4 மாணவர்கள் என 8 பேரையும் தரவரிசை பட்டியலில் இருந்து நீக்கியுள்ளது.
வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகள் நினைவு தினம் புதுச்சேரி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கோரி பாமக சார்பில் கடந்த 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் உயிரிழந்த 21 பேரின் நினைவாக செப்டம்பர் 17ஆம் தேதி தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் கவுண்டன்பாளையம் பகுதியில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மறைந்த தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக மறைந்த வன்னியர் சங்க தலைவர் குருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி சமூக அமைப்பினர் செம்பரி ஆடுகளுக்கு மனு கொடுத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த மாதம் மின் கட்டணத்தை உயர்த்தி அரசு அறிவித்தது. இதற்கு பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற கோரியும் மின்துறையை தனியார் மயமாக்குவதை தடுத்து நிறுத்த கோரி பல்வேறு சமூக அமைப்பினர் சட்டசபை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செம்மறி ஆடுகளுக்கு மனு கொடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தால் நிறுத்தப்பட்ட தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் நாளை நடக்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி காரைக்காலில் பணிபுரியும் தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் கடந்த மாதம் 29, 30 ஆகிய தேதிகளில் நடக்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இதற்காக 245 தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நேர்காணல் அழைப்பு அனுப்பப்பட்டது. அதன்படி 29ஆம் தேதி கிராமப்புற ஆசிரியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். 30ஆம் தேதி நகர்ப்புற தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் இடமாறுதல் கலந்தாய்வு நடந்தபோது குறைபாடுகளை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். குளறுபடிகளை சரி செய்த பிறகு இடமாறுதல் கவுன்சிலிங்கை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் நகர்ப்புற தமிழ் ஆசிரியர்கள் இடமாறுதல் நடக்கவில்லை. இதற்கிடையில் போராட்டத்தால் நிறுத்தப்பட்ட தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் நாளை 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு நடக்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் மத்தியில் கொந்தளிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் JNS Rajasekaran நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பாஜகவினர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வரும் நிலையில் திருநள்ளாறில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன் கட்சி அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சேதமடைந்த கூரை மேல் விரிக்கும் தார்பாய்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு புடவைகள், சலவை தொழிலாளி ஒருவருக்கு இஸ்திரி பெட்டி, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் உடைகள், திருநள்ளாறு அரசு மருத்துவமனைக்கு குப்பை தொட்டிகள், மா, பலா, மகாகனி, தேக்கு உள்ளிட்ட மர வகைகள் என 1 லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
அதனைத் தொடர்ந்து திருநள்ளாறு கடைவீதியில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பிரதமர் மோடியின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. முன்னதாக புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் திருநள்ளாறு பாஜக சார்பில் புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீண்ட ஆயுளுடன் நீடுடி வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருநள்ளாறு தொகுதி தலைவர் ஆறுமுகம், பொதுச் செயலாளர் ஜெயசிம்மன், ராஜவேலு, பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன், பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை ஒட்டி 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை சேவை வாரமாக கொண்டாட உள்ளதால் மாவட்டம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேற்கு வங்க பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் உரிய நீதி கிடைக்க வேண்டும் என ஜிப்மர் மருத்துவர்கள் ஜிப்மர் வளாகத்தில் ஊர்வலம் சென்று மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்காளம் கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பெண் மருத்துவர் ஒருவர் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் நாடு முழுவதும் மருத்துவர்களிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் நீதி கேட்டு கொல்கத்தாவில் வசிக்கும் மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வழக்கானது உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் இவ்வழக்கு விசாரணைக்கு வரும்போது நாடு தழுவிய போராட்டம் நடத்த மருத்துவர்கள் அழைப்பு விடுத்தனர். அதன்படி இன்று மாலை புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு, இறந்த மருத்துவருக்கு உரிய நீதி கிடைக்க வலியுறுத்தி கையில் பதாகைகளுடன் கோஷம் எழுப்பியபடி ஜிப்மர் வளாகத்தில் ஊர்வலம் சென்று நிர்வாக அலுவலகம் வாயிலில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமாரை சந்தித்து புதுச்சேரியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உழவர் சந்தையை மேம்படுத்தவும், மேலும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக மற்றும் சந்தைப்படுத்தும் விதமாக புதுச்சேரியில் உள்ள ஒவ்வொரு உழவர் சந்தையிலும் ஆர்கானிக் முறையில் விளைவிக்கப்படும் காய்கறிகளை விற்பனை செய்ய தனியிடம் ஒதுக்க வேண்டும் என புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில சமூக ஊடக தலைவர் மகேஷ் ரெட்டி தலைமையில் வளர்ச்சியடைந்த பாரதம் மாநில அமைப்பாளர் ரவுதிராம் சக்திவேல் மற்றும் பாஜக முக்கிய பிரமுகர் செல்வகுமார் முன்னிலையிலும் மனு அளிக்கப்பட்டது. மேலும் மாநில சமூக ஊடக இணை அமைப்பாளர் தயா, மாநில பட்டியலின பொதுச் செயலாளர் நாகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கணேஷ் பத்மநாபன், வைரமுடி, தகவல் தொழில்நுட்பத்தின் செயற்குழு உறுப்பினர் சார்லஸ், சமூக ஊடக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கதிர்வேல் செல்வம் ஆகியோர் உடனிருந்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி 74வது பிறந்த நாளை முன்னிட்டு ஊசுடு தொகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் 10 கண்ணு சந்திப்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் பாஜகவினரால் நலத்திட்ட உதவிகள் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 10 கண்ணு சந்திப்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கரன், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் என ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் பாரத பிரதமர் மோடியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது சாதனைகள் பொதுமக்களிடையே எடுத்துரைக்கப்பட்டது. முத்தியால்பேட்டை தொகுதியில் சமூக நலத்துறை மூலம் வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முத்தியால்பேட்டை பகுதியில் தகுதியுடைய மாற்றுத்திறனாளிகள் சுமார் 7 நபர்களுக்கு இருசக்கர வாகனம் வழங்கும் விழா முத்தியால்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பயனாளிகளுக்கு இருசக்கர வாகனத்தை வழங்கினார். திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் மாற்றுத்திறனாளிகளுடன் பயணம் செய்து வாகனத்தின் தரத்தையும் மற்றும் அவர்களுக்கு பெட்ரோல் பங்க் சென்று வாகனத்தில் பெட்ரோல் நிறுத்தி வழி அனுப்பி வைத்தார். இதை பார்த்த பொதுமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சட்டமன்ற உறுப்பினரை பாராட்டினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கோவில் சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செய்யும் கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அண்மை காலமாக கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை மர்ம நபர்கள் போலி ஆவணங்கள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றி விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோவில்பத்து ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோவில் சொத்துக்களை போலி ஆவணங்கள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றி விற்பனை செய்து வரும் கும்பலை கைது செய்ய வலியுறுத்தியும் தக்கலூர் ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 50 கோடி மதிப்பிலான சொத்துக்களை அபகரித்த கும்பல் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணி சார்பில் புதிய பேருந்து அருகே 50க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை அபகரிக்க நினைக்கும் கும்பலை புதுச்சேரி அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கைது செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட முதியவர் தற்கொலை செய்து கொண்டதை சமூக அமைப்பினர் சிலர் இனிப்பு வழங்கி கொண்டாடும் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அதே பகுதியை சேர்ந்த விவேகானந்தன், கருணாஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் விவேகானந்தன் நேற்று சிறை கழிவறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதற்கு அப்பகுதியை சேர்ந்த சமூக அமைப்பினர் முத்தியால்பேட்டை மணிக்குண்டு அருகே தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக இறந்தான் கொடூர கொலைக்காரன், மக்களின் எண்ணத்திற்கு ஏற்ப இறைவனால் அளிக்கப்பட்ட தீர்ப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி என சிறுமியின் புகைப்படத்துடன் அச்சடிக்கப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தி அவ்வழியே சென்ற பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பள்ளிகள் இனி சனிக்கிழமைகளில் அரை நாள் மட்டுமே பள்ளிகள் இயங்கும் என கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் கோடை வெயில் காரணமாகவும் மக்களவைத் தேர்தல் காரணமாகவும் கோடை விடுமுறை 12 நாட்கள் நீடிக்கப்பட்டன. இந்த விடுமுறையை ஈடுகட்ட சனிக்கிழமைகளில் முழு நாளும் பள்ளிகள் இயங்கும் என கல்வித்துறை அறிவித்து பள்ளி இழப்பீட்டு வருகை நாட்களுக்கான அட்டவணையை வெளியிட்டது. 5 சனிக்கிழமைகள் முழு நாளாக பள்ளிகள் இயங்கிய நிலையில் அடுத்து வரும் 7 சனிக்கிழமைகளில் அரை நாள் மட்டும் வகுப்புகளை நடத்தப்படும் என கல்வித்துறை திடீரென உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பந்த் போராட்டம், வியாபாரிகள் மக்களிடம் ஆதரவு திரட்டிய திமுக. பந்த் போராட்டத்தால் மக்கள் பாதிப்பு, இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களை கைது செய்ய அதிமுக வலியுறுத்தல். தமிழகத்தை சேர்ந்த பிரபல பைக் திருடன் கைது, 6 லட்சம் மதிப்பிலான வாகனங்கள் பறிமுதல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.